முருகப்பெருமான் துணை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்தியா தமிழகத்தில் இந்த வார நிகழ்வாக எதிர்கால பலன் குறித்த மகான் அகத்தியர் அருளிய வார ஆசினூல் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் திகதி முதல் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு முதல் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு வரை. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. எங்கு காணினும் தர்மம் அப்பா, எல்லாம் அரங்கனின் மகிமையப்பா. ஓங்கார குடிலெனும் ஞான சபை உயர்வாய் படைத்து அருளும் அருளுகின்ற ஆறுமுக அரங்கனே, அகத்தியனும் உன் பெருமை கூறி வரமென இந்தியா தமிழகத்தில் வருங்கால பலன் குறித்து குறித்துமே சோபகிருது சேல் திங்கள் குறைவிலா மூவாறு திகதி மேல் இருபானை திகதி வரை தெரிவிப்பேன். நடக்கும் வார நிகழ்வாக தக்க வார ஆசிதனை உரைப்பேன். உரைக்கவே அக்னி ஆற்றல் உஷ்ணம் மிகுந்து பிணி சோடை உரைக்கவே அணுகி அகலும். உலகத்தில் அச்சம் தருகின்ற தருகின்ற போதைப் பொருட்கள் தகாத செயல்முறைகளுமே வருகின்ற தலைமுறை பாதிக்கும் வகையில் இந்தியா தமிழகத்தில் தமிழகத்தில் இடர்கள் பெருகும். தகாத பழக்க வழக்க முறை நேமமிலா இன்னல் யாவும் நிலமதனில் அகன்று பாதுகாப்புற பாதுகாப்புற மக்களை காக்கின்ற பண்பான ஆளுமைகளாகவே ஆதரவாய் மாற்றம் கண்டிட ஆன்மீக ஞான அரசியல் களமாக ஆகவே அரங்கன் வகுக்கின்ற ஆற்றல் மிக்க வழிமுறைகளை வகைப்பட மக்களெல்லாம் ஏற்று வணங்கி வர சமூக மாற்றமாக ஆகவே நிகழ்வுகள் கூடி அறிவிப்பேன். இந்தியா தமிழகத்தில் மகான்கள் ஆட்சி காலமாக மனிதர்கள் ஆட்சி முடிவு கண்டிட கண்டிட வருங்காலம் தன்னில் கட்டாயம் நல்லாட்சி ஞான ஆட்சியுமாக உண்டாகும். ஞானிகள் ஆசிப்பட உரைத்திட்ட வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள நிகழ்வுகள். எங்கு பார்க்கினும் தர்மம் அரங்கன் அருளால் பெருகி உள்ளதப்பா. எல்லாம் ஆறுமுக அரங்கமகானின் மகிமையப்பா.
உலகை தர்ம வழி செலுத்தி காக்கவே ஓங்கார குடில் எனும் ஞான சபைதனை வல்லமையுடன் படைத்து உலக மக்களுக்கு அருளி காக்கின்ற ஆறுமுக அரங்கமகா தேசிகனே, அகத்திய மகரிஷி யானும் உமது பெருமையை உலகறிய கூறியே இந்தியா தமிழகத்திலே வருங்கால பலன் குறித்து சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள காலத்திலே நடக்கும் நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கின்றேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. வரும் நாட்களிலே உஷ்ண நிலை அதிகமாகி அதன் காரணமாய் நாட்டினில் நோய்கள் உண்டாகி மக்கள் துன்பம் அடைந்திட நேருமப்பா. அது படிப்படியாக விலகிடும். ஆயினும் அச்சம் கொள்ளும் வகையிலே போதை பொருட்கள் பயன்பாடு அதிகரிப்பதோடு தகாத செயல்பாடுகளும் அதிகமாகி வருங்கால தலைமுறையை பாதிக்கும் அப்பா. மக்களிடையே விரைந்து பரவி வருகின்ற தகாத பழக்க வழக்கங்களும் அதனால் மக்கள் படும் துன்பங்கள் யாவும் இவ்வுலகினில் இருந்து அகன்று பாதுகாப்பான சமூகமாக மாறிட வேண்டுமாயின் மக்களை ஆளும் ஆட்சியர்கள் பண்புடையவர்களாக இருந்திட வேண்டும் அப்பா. ஆள்பவர்கள் பண்புடையவர்களாக இருக்க வேண்டுமாயின் அரசியலானது தர்மத்தையும் ஆன்மீக வழியையும் கொண்ட ஆன்மீக அரசியல் களமாக இருக்க வேண்டும். ஆறுமுக அரங்கமகான் கூறும் ஜீவ தயவுடைய தர்ம நெறிமுறைகளை மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு உண்மை ஞானிகளை ஞான தலைவனை வணங்கி வர வேண்டும் அப்பா. மக்கள் கடவுள் பக்தியுடன் ஞானிகளை மதித்து வணங்கி வந்தால் அவர்களது வழிபாடுகள் சமூக மாற்றமாக மாறி இந்தியா தமிழகத்திலே ஞானிகளின் ஆசி பெருகி மகான்களின் ஆட்சி காலமாக மனிதர்களின் அறிவால் செயல்படும் மனித ஆட்சி முடிவிற்கு வந்து இனி வரும் காலங்களிலே தூய அறிவுடைய ஞானம் மிக்க நல்லாட்சியாக ஞானிகள் பங்கு பெறும் ஞான ஆட்சியாக மாறிடும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.